அனைவருக்கும் வணக்கம். அறந்தாங்கி பொக்குடையார் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு நிறுவனங்களின் சார்பாக ஏராளமான இடங்களில் காலை உணவு, மதிய உணவு, குளிர்பானங்கள், தண்ணீர், சர்பத், மோர், பிஸ்கட் பாக்கெட்டுகள் அனைத்து பக்த கோடிகளுக்கும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் இறைவன் அருள் புரிவானாக. அறந்தாங்கி ஸ்மைலி டிவி செய்தியாளர் எஸ் முகமது இஸ்மாயில். நன்றி உறவுகளே. நீ பேசு.
அறந்தாங்கி பொதுமக்கள் மற்றும்
பானகம்.
நாங்கள் நண்பர்கள் சார்பாக வருஷம் வருஷம் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேலும் மேலும்
ஒரு 25 நண்பர்கள் சேர்ந்து ஒரு 20 ஆண்டு காலமாக இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொற்கொடையார் அருள் இருந்தால் தொடர்ந்து எங்கள் ஆயுள் உள்ளவரை இதை தொடர்ந்து பணியை செய்து கொண்டிருப்போம்.
Okay okay okay.
மதிப்புள்ள சோலார் பெடஸ்டல் ஃபேன் ரூபாய் 2790 மட்டுமே. ரூபாய் 3450 மதிப்புள்ள வைசர் பெடஸ்டல் ஃபேன் ரூபாய் 2990 மட்டுமே.
இல்லை, அது கொண்டு வரோம்.
ரூபாய் 4155 மதிப்புள்ள கிரீக் பெடஸ்டல் ஃபேன் ரூபாய் 2890 மட்டுமே. ரூபாய் 2950 மதிப்புள்ள
எத்தனை வருஷமா செய்கிறிய? இனிமேல் வருஷம் தொடர்ந்து செய்யணும்.
ஆமா, இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
திருவிழா முன்னிட்டு 15 25 வருஷமாக நாங்கள் நண்பர்களாக நடந்து ஒரு 10,000 பேருக்கு பிஸ்கட் அன்னதானம் வாட்டர் பாக்கெட் எல்லாம் வழங்கிட்டு இருக்கோம். இது ஆண்டவன் அருளால், பொற்கொடை அருளால் இன்னும் எல்லாம் மேன்மேலும் நன்மை எல்லாம் செய்ய விரும்புகிறோம். எல்லா மக்களுக்கும் பொற்கொடையார் அருள்பாலிக்கணும்.
பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நாங்கள் ஒரு 3 வருஷமாக கேவிஎஸ் திருமண மகால் சார்பாக தண்ணீர், மோர், பானகம் மூன்றும் 3 வருஷமாக வழங்கிட்டு வரோம் பொதுமக்களுக்கு.
வாங்க வாங்க, சாப்பிடுங்க. வேற.
அதாவது பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு கேம்பிரிட்ஜ் கேட்டரிங் கல்லூரியினுடைய இணைந்து போர்ட் சிட்டி ரோட்டரி ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டா மக்களுடைய சேவைகளுக்கு இங்கே வரக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அந்த வெயில நடந்து பானகம், மோர் இது எல்லாமே நம்ம வழங்குறோம். இது மதம் கடந்து, இனம் கடந்து எல்லாத்தையும் நாங்கள் இன்னைக்கு ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு ஒற்றுமை கடந்து தலைவர் பாரி அவர்களும் அதைத் தொடர்ந்து செயலாளராக இருக்கக்கூடிய ஆண்டோ முபாரக் சார் அவர்கள் இவர்கள் எல்லாமே இணைந்து இன்னைக்கு நம்ம
போங்க போங்க, குடிங்க.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஆகையினால இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய பங்குனி உத்திரத்தினுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
வாங்கம்மா.
மகிழ்ச்சி.
நன்றி.
என் பேர் மோகன்.
சரி, சொல்லுங்கண்ணே.
32 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேருக்கு சாப்பாடு?
நான் ஒரு 5000 பேருக்கு வருஷம் வருஷம் பங்குனி உத்திர திருவிழாவுக்கு.
வருஷம் வருஷம் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், வருஷம் வருஷம் சிறப்பாக
எல்லாம் மக்கள் ஆர்வமாக வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா சிறப்பான உணவாக இருக்குது எல்லாமே.
ஆமாம், சாப்பிடுங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும், மக்களுக்கு தெரியணும், அவ்வளோதான். இது இங்கே தான் நல்லா இதாக இருக்கும். அண்ணா, இப்போ என்னென்ன கொடுக்குறீங்கண்ணே? பொங்கல், சரி, ஆ
இப்போ வந்து சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் கேசரி, லெமனு, புளியாதரை, 5 ஐட்டம்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் பேருண்ணே?
என் பேர் மோகன்.
சரிண்ணே, நன்றி.